நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக உறுதியேற்கிறேன். நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் என உறுதியேற்கிறேன்.
ஓரணியிலே தமிழ்நாடு என்பது நமக்கு இருக்கிற உரிமைகளை பெறுவதற்காக, ஒன்றிய அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுப்பதற்காக, தமிழ்நாட்டுடைய உரிமைக்காக அத்தனை மக்களும் ஒன்றாக இருக்கிறார்கள் என்பதை வெளிக்காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் தளபதி அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பை செய்தார்கள். இன்றைக்கு ஈரோடு மாவட்டத்திலே மட்டும் மொத்த வாக்காளர்களே 60% வாக்காளர்கள் தமிழ்நாடு ஓரணியிலே தமிழ்நாடு என்ற அந்த அமைப்பிலே தங்களை இணைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் ஏறத்தாழ 1 கோடிக்கு மேற்பட்ட குடும்பங்கள் இன்றைக்கு இணைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, மேலும் இரண்டாவது கட்டமாக அந்த பணியை நாங்கள் துவக்க இருக்கிறோம். எனவே அந்த உறுதிமொழியைத்தான் இன்றைக்கு அண்ணாவுடைய பிறந்த நாளில் அண்ணா சிலைக்கு முன்னாலே முத்தமிழறிஞர் கலைஞருடைய சிலை, நம்முடைய பெரியார், தந்தை பெரியாருடைய சிலை, அதே போல் அம்பேத்கர் சிலை, மற்ற தலைவருடைய சிலை முன்னாலே இதை நாம் எடுக்கிறோம் என்று சொன்னால் தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த பாதுகாப்புக்காகத்தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.